இன்று ஊர் வம்பு உனக்கு எதற்கு என்று சொல்லும் தாய்மார்கள், ஆடம்பர பவனி வர ஆசைப்படும் தாய்மார்கள்.
இயேசு சிலுவையை சுமப்பதற்கு சீமோன் உதவி செய்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கின்றோம். அதுவே அதிக பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உதவத் தெரியாத கரங்கள் உனக்கு இல்லை. சோகத்தில் ஒரு சுகம், தாகத்தில் கொஞ்சம் தண்ணீர், துன்பத்தில் ஓர் ஆறுதல், கவலையில்.
எத்தனை பிஞ்சு உள்ளங்கள் பள்ளிக்கு செல்லாமல் கூலி தொழில்களுக்கு சென்று கொண்டார்கள். எத்தனை பேர் தனிமையினால் நோயினால் அழுது குழம்பிக் புதிய சீமோன் சம்மதம் தானே?
வாழ்க்கைக்கு
இவர் பிறதுணைக்கு சீமோன். துன்பத்தில் உதவாத மனிதன் இருந்து என்ன பயன்?
இயேசுவின் திருமுகத்தை வெரோனிகா துடைக்கிறார். வீராங்கனை வெரோனிகா. புனிதனின் புழுதி நிறைந்த முகம், பார்ப்பதற்கு ஏற்ற முகம், விரும்பத்தக்க தோற்றமே இல்லாத முகம், அருவருப்பான முகம், பிரகாசமாக ஒளி வீசும் முகம்.
இந்த காயங்கள்.
எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுமே. எனக்காகத்தான் போராடி ஜெயித்து புது பாதை கொடுத்து இடியா விடை பெற்று நீ பிரிந்தாய். போராடி ஜெயித்து புது பாதை கொடுத்து இடியா விடை பெற்று நீ பிரிந்தாய். வழித்தடை போக்க பரிகாரமாக பலியாக தந்தீரையா, பலியாக தந்தீரையா.
பொருள். ட்ரூ நலம் பெற்றார். அவர் தன் நன்றி கடனை தீர்க்கவோ என்னவோ, இங்கே எருசலேம் வீதிகளில் புழுதியும் எச்சிலும் இரத்தமும்.
சுமையோடு பயணம் காணாமல் வீழ்ந்தாய் மறுமுறையும் நெடுநேரமாக.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
வியர்வையாய் குருதி விழிகளை மறைக்க வேரோனிக்காள் விரைந்தாய்.
புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
ஆறாம் நிலை. வீரமங்கை வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். அருள்வாக்கு. கனிவுள்ள பெண்ணுக்கு புகழ் வந்து சேரும், முயற்சி உள்ள ஆணுக்கு செல்வம் வந்து குவியும். பொருள். கிரீக் ஐகான் என்றால் இமேஜ், சாயல் என்று பொருள். ட்ரூ நலம் பெற்றார். அவர் தன் நன்றி கடனை தீர்க்கவோ என்னவோ, இங்கே எருசலேம் வீதிகளில் புழுதியும் எச்சிலும் இரத்தமும்.
சுமையோடு பயணம் தாழாமல் வீழ்ந்தாய் மறுமுறையும். நெடுநேரமாக சுமையோடு பயணம் தாழாமல் வீழ்ந்தாய் மறுமுறையும். விண் சித்தம் நிறைவேற ஏற்றுக்கொண்டீர். மண்ணோரின் பாவத்தின் பரிகாரி. விண் சித்தம் நிறைவேற ஏற்றுக்கொண்டீர். மண் தெய்வமே உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. தீர்ப்பினை ஏற்றாரெல்லாம் கண்ணீர் சிந்த விண் சித்தம் நிறைவேற ஏற்றுக்கொண்டீர். மண்ணோரின் பாவத்தின் பரிகாரியா.